ஆனா நீங்க சொல்ற மாரி இந்த reptilians வந்து வேற ஏதோ வார்னிங் பண்ணிட்டு போயிருக்காங்களா வேற ஒரு இனம் வந்து?
பிரதர் வார்னிங் பண்ணியிருக்காங்க.
ம்.
எனக்கு என்னன்னு சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு கூட்டமே போய் திருப்பி வார்னிங் இப்ப 2012 கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம்.
அதுக்கு திருப்பி அடிக்கவும் வந்திருக்காங்க. அடிக்கன்னா வந்து சண்டை போடுறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் கேட்கும் போது பயங்கரமா இருந்தது. ஆமா,
reptilians கூட சண்டை போடுற அந்த இனம் வந்து யாரு ப்ரோ?
அவங்க தான் பிரதர் நம்ம இவங்க சொல்றாங்க லைட் ஒர்க்கர்னு சொல்றாங்க அவங்கள, இங்கிலீஷ்ல சொல்றாங்க அவங்கள.
ம்.
ஓகேங்களா?
ம்.
தேவதூதர்கள் நம்ம வச்சுக்கலாம்.
அது ஏலியன்ஸ் தான் அப்போ. ம்.
அவங்களும் இதுதான் பிரதர்.
அந்த வார்னிங் கொடுத்த இனம் வந்து ஏலியன்ஸா ப்ரோ?
ஆமா பிரதர்.
ம்.
ஆனா அவங்க எப்படி போயிருக்காங்கன்னா பிரதர்,
ம்.
ஆஸ்ட்ரல் டிராவல்ல போயிருக்காங்க பிரதர்.
அப்படியா?
ஆமா பிரதர், ஆஸ்ட்ரல் டிராவல்ல அவங்க கூட வந்து ஒரு படையோட போயிருக்காங்க. ஓகேங்களா?
ம்.
அந்த படையோட வந்து சண்டை போட போயிருக்காங்க. ஆனா அந்த படை யாருமே வந்து இங்க ஹியூமன் ஃபார்ம்ல இல்லை, பிசிக்கல் ஃபார்ம்ல இல்லை.
ம்.
அதாவது பிரதர், அவங்களோட பிசிக்கல் ஃபார்ம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து அடுத்த டைமென்ஷனுக்கு போனாதான் பண்ண முடியுமா?
ம்.
அதுதான் இங்க ஆன்சர்.
ம்.
புரியுதுங்களா?
ம். புரியுது, புரியுது.
நம்ம இப்ப தேர்ட் டைமென்ஷன்ல இருக்கோம் இல்லையா? தேர்ட் டைமென்ஷன் அவங்கள பார்க்க முடியாது.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ஃபோர்த் டைமென்ஷன் ஆஸ்ட்ரல் டிராவல்ல போகும்போது தான் அவங்களை பார்க்க முடியும் அப்படின்றதான் வந்து தெரிஞ்சுக்கிட்டது.
அப்போ இந்த தேர்டு டைமென்ஷன்ல இருக்கிற இந்த ரெப்டிலியன்ஸை மிரட்டுறதுக்கு ஃபோர்த் டைமென்ஷன்ல இருந்து ஒரு பெரிய படையே வருது, அப்படிதானே?
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
ம்.
ஃபோர்த் இல்ல ஃபிஃப்த் டைமென்ஷன்ல இருந்தே வராங்க.
ஃபிஃப்த்ல இருந்து. Okay, okay, okay.
ஃபிஃப்த்ல இருந்து வராங்க.
ம். அப்பவும் இவனுங்க திருந்தல. ம். அப்படிதானே?
ம் ஆமா பிரதர், ஆமா.
இவனுங்க சொல் பேச்சை கேட்காம இருக்காங்கன்னா இவங்க கிட்ட அப்படி என்னதான் இருக்குது?
இல்ல பிரதர், இப்ப இவனுங்க என்ன ட்ரை பண்றானுங்கன்னா, நாங்களே இருக்கக்கூடாது அப்படின்னா அப்ப உங்க இனம் மட்டும் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இனத்தை அழிக்கிறதுக்கு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, நாங்களும் அடிய போறோம்னா நீங்களும் அடிங்க அப்படின்ற இடத்துக்கு அவங்க வந்துட்டானுங்க பிரதர். ஸோ அதுக்காக
ஓ! இந்த ஏலியன்ஸ் வந்து இந்த ரெப்டைலியன்ஸை மிரட்டவும் தான் இந்த reptilians வந்து மனுஷங்க மேல அந்த கோவத்தை காட்டுறானுங்களா? எல்லா நாடுகளையும் சண்டை போட வச்சு.
ஆமா ஆமா ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர், இதுதான் பிரதர் உண்மை.
அடா பாவிங்களா! ஓ! இதனாலதான் வந்து எல்லா பக்கமும் இப்போ வந்து போர் நடக்குதா? சண்டை இல்லம்மா, ஒவ்வொருத்தனா சாவுங்கடா அப்படின்னு.
ஆமாம் பிரதர், ஆமாம் ஆமாம்
ம்.
ஆமாம்,
சரி, இதுக்கு வந்து வேற ஏதாவது சொல்யூஷன் ஏதாவது ஒண்ணு இருக்கும்ல, அதை தேடி கண்டுபிடிக்கணும் ப்ரோ.
கண்டிப்பா பிரதர், கண்டிப்பா சொல்யூஷன் ஒன்று இருக்கு பிரதர்.
ம்.
அந்த சொல்யூஷன், அதாவது ஃபர்ஸ்ட் இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்ல, இதுக்கப்புறம் சொல்யூஷன் கிடைக்கும் பிரதர்.
ம்.
கண்டிப்பா வெயிட் பண்றேன் பிரதர்.
கிடைக்கும், கிடைக்கும். ம்.
கண்டிப்பா கிடைக்கும்.
இவங்க வந்து மனிதர்கள கண்டு பயப்படுவாங்க அப்படின்னா, ஏன் இந்த இந்த கெட்ட reptilians வந்து பயப்பட மாட்டேங்கிறானுங்க?
யாருக்கு?
இந்த கெட்ட reptilians வந்து திரும்ப திரும்ப வந்து இது மாரி பண்ணிட்டே இருக்கிறானுங்களே!
அவனுங்க கண்ட்ரோல்ல நம்மளை வச்சுக்கிட்டு இருக்கிற வரையும் அவனுக்கு ஒன்றும் பயம் இல்லாம இருந்தானுங்க பிரதர்.
ம்.
அவனுங்க கண்ட்ரோல்ல நம்ம மீறும் போது தான் வந்து பிரச்சனையே.
ம். அவனுங்க கண்ட்ரோல்ல இருந்து மனிதர்கள் வெளியில வந்தா, அந்த வெளியில வந்த அந்த மனிதர்கள கண்டு அவங்க பயப்படுவாங்களா?
பட் 100% சந்தேகமா வேண்டாம்.
ம். இப்போ உங்களுக்கு இந்த reptilians பத்தி தெரியுது. எனக்கும் இந்த ரெப்டிலியன்ஸோட செயல்பாடுகள் பத்தி தெரியுது. நம்ம இதுலருந்து வெளியில மத்த மனிதர்கள காட்டி நம்ம வந்து இந்த இதுலருந்து வெளியில வந்திருக்கோம். அப்போ நம்மள கண்டு அவைங்க பயப்படுவானுங்க தானே!
நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு ஒன்றா இருக்குமே தவிர்த்து பிரதர், ஆனா ஏதோ ஒரு விஷயம் நம்மளை காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க பிரதர்.
ம்.
அதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்.
ஏன்னா இவ்வளவு பெரிய சீக்ரெட் விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்க நம்ம வந்து யாரோ ஒருத்தங்க வந்து நம்மளை மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ப்ரோ இத நான் கூட யோசிச்சேன் ப்ரோ. ஆக்சுவலா வந்து இந்த இலுமினாட்டிஸ்கள பத்தி ஃபோன்ல பேசினாலே அவங்களுக்கு வந்து ட்ராக் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அலாரம் அடிச்சிரும். அது எப்படின்னா, அந்த நம்ம வந்து பேசும்போது யாராவது அந்த இலுமினாட்டி சீக்ரெட் சொசைட்டின்னு பேசுறாங்களா அப்படின்னு நம்ம வாய்ஸ் வந்து சர்வர்ல வந்து ஸ்கேன் ஆயிட்டே இருக்கும்.
100% 100%. ம் ம்
அவைங்களுக்கு வந்து அலாரம் அடிச்சிரும்.
ம் ம்
அவைங்க நம்மள ட்ராக் பண்ணுவாங்க, நம்மள கண்காணிப்பாங்க. நம்ம ரொம்ப பெரிய அவங்களுக்கு கொடசல் குடுத்தா நம்மள வந்து காலி பண்ணவும் செய்வாங்க. ஆனா இதுவரைக்கும் உங்களுக்கும் ஒண்ணும் ஆகல, எனக்கும் ஒண்ணும் ஆகல. நானும் அப்பப்ப நெனச்சு பார்ப்பேன் ப்ரோ. ஆச்சரியமா இருக்கும். என்னடா நம்ம இவ்ளோ விஷயத்த பேசிட்டு இருக்கோம்.
இல்லை பிரதர். ஆ ஆ ஆ ஆ
ஆ. நமக்கு வந்து ஒண்ணுமே ஆகல. அவரும் நல்லா இருக்காரு. நம்மளும் நல்லா இருக்கோம். நம்மள வந்து யாரோ ஒரு எக்ஸ்டர்னல் ரொம்ப ஹையர் ரியாலம்ல இருக்கிற யாரோ நம்ம வந்து தீவிரமா புரொடெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது ப்ரோ.
ம் 100% 100% பிரதர், 100% இருக்காங்க.
ம். ம். நான் அடிக்கடி இத நான் நெனச்சு பார்ப்பேன். ஆச்சரியமா இருக்கும். நல்லாருக்கும். ம்.
அதான் பிரதர், அவங்க இருக்கிற தைரியம் தான் இன்னும் பெட்டரா இருக்குன்ற.
ம்.